வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, தமிழ் வந்து New syllabus வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுபடி தான் வந்து வீடியோஸ் வந்து பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, அலகு மூணில் வந்து எழுதும் திறனில் பதினஞ்சு கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. அதில் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் இதுதான் வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, தமிழுக்கு வந்து நோட்ஸ் கிடைக்குமான்னு சொல்லி நம்ம வாட்ஸ்அப்புக்கு வந்து நிறைய நண்பர்கள் வந்து மெசேஜ் பண்ணிட்டு வரீங்க. இன்னும் வந்து ஃபைவ் டேஸில் வந்து டைப்பிங் ப்ராசஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அலைன்மெண்ட் செக் பண்ணிவிட்டு நம்ம Telegram சேனல் வந்து அப்டேட் பண்ணுறேன். விசிட் தமிழ் சொற்றொடர் பற்றிய தெளிவினை சோதனையிடும் விதமாக அமைக்கப்படுகிறது. ஒரு சொற்றொடர் எழுவாய், செய்பாட்டு பொருள், பயனிலை என்ற அமைப்புகளுடன் இருக்க வேண்டும். தமிழ் சொற்றொடரில் முதலில் எழுவாயும் கடைசியில் பயனிலையும் வரும். இடையில் செய்பாட்டு பொருட்கள் மற்றும் பிற சொற்கள் வரும். ஒழுங்கற்ற முறையில் தரப்பட்டிருக்கும் சொற்களை சரியான முறையில் தொடராக எழுத வேண்டும். ஒழுங்குபடுத்துதலில் உவமைகள் மற்றும் பழமொழிகள் இடம்பெற்றிருக்கும். இப்போ வந்து இப்போ மேலே பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட் எல்லாமே வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் வந்து ஒரு சின்ன வந்து எக் எப்படி வந்து கொஷின்ஸ் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அறிமுகம் தான். இப்போ கீழே வந்து கொஷின்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி எடுத்துக்காட்டு வந்து பார்த்துட்டு வரலாம். உங்களுக்கே வந்து கொஷின்ஸ் வந்து எப்படி கேட்பாங்கன்னு சொல்லி உங்களுக்கு புரியும். முறையாக பண்டமாற்று வணிகம் தொடங்கியது. இது வந்து கொஷின்ஸு. இது வந்து அலைன்மெண்ட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நம்ம ஒழுங்குபடுத்தி எழுதுகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான தொடர் பாருங்கள். வணிகம் பண்டமாற்று முறையாக தொடங்கியது. இங்கே வந்து ஒழுங்கற்ற சொற்களை வந்து அலைன்மெண்ட் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த அலைன்மெண்ட்டை வந்து நம்ம சரியாக எழுதுகிறோம். இதுதான் வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். செகண்டு பாருங்கள், சாலவும் நன்று ஆலயம் தொழுவது. இதோட சரியான தொடர் வந்து என்னென்னா ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. நமதிரு கண்கள் மொழியும் நாடும். இது வந்து எப்படி வந்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா நாடும் மொழியும் நமக்கிரு கண்கள். தேள் பொருந்தியது விடம் கொடுக்கில். சரியான தொடர் வந்து கொடுக்கில் விடம் பொருந்தியது தேள். கொஷின் கொடுத்துட்டு இப்போ மேலே கொடுத்துருக்காங்கல்ல, அது மாதிரி கொஷின்ஸ் வந்து கொடுத்துட்டு நாலு ஆப்ஷன்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்கலாம். அது ஒரு சரியான ஒரு ஆன்சர் வந்து இது மாதிரி கீழே கொடுத்துருப்பாங்க. அது அந்த நாலு ஆப்ஷனில் சரியான ஆன்சர் வந்து நம்ம எடுத்து எழுதணும். பால் பட்டு கிடந்தது பண்பட்ட பைந்தமிழ். சரியான தொடர் வந்து எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா பண்பட்ட பைந்தமிழ் பால்பட்டு கிடந்தது. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இது அருளிய செய்யுள் ஆன தமிழ் சான்றோர். இப்போ சரியான தொடர் வந்து ஆன தமிழ் சான்றோர் அருளிய ஒரு செய்யுள் இது. உயர்வை உறுதியும் உழைப்பையும் கொடுக்கும். சரியான தொடர் வந்து உழைப்பும் உறுதியும் உயர்வை கொடுக்கும்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கடகடவென விழும் கண்ணுக்கெதிரில். இது வந்து எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கெதிரில் கடகடவென விழும். நெக்ஸ்ட் வந்து ஆளும் வேலும் சொல்லுக்குருதி, நாலும் இரண்டும் பல்லுக்குருதி. இதை வந்து சரியான தொடர் வந்து எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி இப்படின்னு சொல்லி எழுதலாம். இது மாதிரி தான் வந்து கொஷின்ஸ் வந்து இந்த இதில் வந்து கேட்பாங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தல வந்து இப்படி தான் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. இது மாதிரி தான் கேட்பாங்கல்ல. பழமொழியை வந்து இது கொடுக்கலாம். திருக்குறளை கூட வந்து அலைன்மெண்ட் சேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்கன்னா நம்ம சரியாக எழுது எழுதணும். இது மாதிரி நிறைய இது கொடுக்கலாம். இது நம்ம ஒரு ஒரு சில இதை தான் வந்து கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் வந்து நிறைய மெத்தடில் வந்து கொஷின்ஸ் கேட்கலாம். திருக்குறள் எடுத்துக்காங்க, தீனால் சுட்டப்புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடு. இதை வந்து அலைன்மெண்ட் சேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்கன்னா அந்த திருக்குறளை வந்து நம்ம கரெக்டாக எழுதுற மாதிரி அந்த திருக்குறளை வந்து தீனால் சுட்டப்புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடுன்னு சொல்லி சரியான முறையில் வந்து எழுதணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கடைபிடித்த உயர்ந்த நெறி காந்தியடிகளின் வாய்மையாகும். சரி, இதை வந்து எப்படி எழுதணும்னு பார்த்தீங்கன்னா வாய்மையே காந்தியடிகள் கடைபிடித்த உயர்ந்த நெறியாகும். நெக்ஸ்ட் வந்து பாடப்புத்தகத்தில் உள்ள சொற்களை வந்து பார்ப்போம். ஒரு சில கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டு வரலாம். உலகம் தமிழ்மொழி வாழட்டும் உள்ளவரையில். இதை வந்து சரியாக எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்மொழி உலகம் உள்ளவரை வாழட்டும். செகண்டு, வென்றதை பரணி பகைவரையாகும் பாடும் இலக்கியம். இதை வந்து சரியான முறையில் எப்படி எழுதலாம் பார்த்தீங்கன்னா பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணியாகும். வெல்லும் என்றும் அறிவிலே. இதை வந்து சரியான முறையில் எழுதுனா என்றும் அறிவிலே வெல்லும். நெக்ஸ்ட் வந்து ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா முளையிலே விளையும் தெரியும் பயிர். இதை வந்து எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா விளையும் பயிர் முளையிலே தெரியும். பழமொழிஸ் தான் மேக்சிமம் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா திருக்குறள் கொடுக்கலாம். ஆக்குவோம் இல்லாமை கல்லாமையை, கல்லாமையை இல்லாமையாக ஆக்குவோம். நெக்ஸ்ட் வந்து சிக்ஸ்த்து பாருங்க, கழுத்து பிறக்கும் இடம் உயிரெழுத்தாகும். இது சரியான முறையில் எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். சிந்தனைக்குள் அறிவியல். இதை வந்து அறிவியல் சிந்தனைக்குள்னு சொல்லி எழுதலாம். சொல் தெரிந்து ஐயம். இதை வந்து ஐயம் தெரிந்து சொல். கேள் ஏன் என்று. இதை வந்து ஏன் என்று கேள்னு சொல்லி எழுதலாம். நெக்ஸ்ட் வந்து டென்த்து பாருங்க, உள்ளுவது உயர்வால் எல்லாம் மாற்றது தள்ளாமை தள்ளினும் நீர்த்து. பாருங்க, திருக்குறள் வந்து கேட்டிருக்காங்க. அலைன்மெண்ட் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம சரியான முறையில் எப்படி எல்லாரும் பார்க்கவாங்க. உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து.
நெக்ஸ்ட்டு லெவன்த்து பாருங்கள். லெவன்த்து திருக்குறள் தான். யாழ்கோடு அன்ன கொழல் கணைக்கொடியது வினைபடுபால் செவியது ஆங்கு. இதை வந்து சரியான முறையில் வந்து எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, கணைக்கொடியது யாழ்கோடு செவியாங்கு அன்ன வினைபடுபாலால் கொள்ளல்னு சொல்லி எழுதலாம். நெக்ஸ்ட்டு வந்து டுவெல்த்து பாருங்கள். வட்டெழுத்து எனப்படும் தமிழ் கோடுகளால் வளைந்து அமைந்த எழுத்து. இது வந்து சரியான முறையில் எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, வளைந்த கோடுகளால் அமைந்த எழுத்து தமிழ் வட்டெழுத்து எனப்படும். ஏகிளை கலையை அம்பு விடும் தமிழ் என்றது. இதுக்கு வந்து சரியாக வந்து எப்படி எழுதலாம்னு சொல்லிட்டு ஆன்சர் தெரிஞ்ச நண்பர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக வந்து அலைன்மெண்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி பார்ப்போம். நம்ம நெக்ஸ்ட்டு வந்து தொடர் வகைகள் வந்து பார்ப்போம். நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ண நண்பர்கள் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க.